ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு அட்டை பாக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த அட்டை பாக்ஸில் ஒரு குழந்தை இருக்கிறத அந்த பூனை பார்க்குதுங்க. அந்த குழந்தை உடம்பு சரியில்லாமல் இருக்குது, யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்களான்னு சொல்லிட்டு அந்த பூனை பார்க்குது. யாருமே ஹெல்ப்புக்கு வரல. உடனே அந்த அட்டை பாக்ஸை தூக்கின்னு ஹாஸ்பிட்டலை தேடி போகுதுங்க அந்த பூனை. ரோட்டில் இருக்க எல்லாருமே அந்த பூனையை வேடிக்கை தாங்க பார்க்குறாங்க. உதவிக்குன்னு யாருமே வர மாட்டேங்கிறாங்க. அந்த பூனை குழந்தையை எடுத்து டாக்டர்கிட்ட காட்டுது. டாக்டர், இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உடனே பாருங்கன்னு சொல்லுது. டாக்டர், உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது அந்த பூனை. அந்த டாக்டர் அந்த குழந்தைய செக் பண்ணி பார்த்துட்டு இந்த குழந்தையை காப்பாற்றணும்னா நிறைய செலவாகும்னு சொல்கிறாரு அந்த பூனைக்கிட்ட. அந்த பூனைக்கு என்ன செய்யறதுன்னு புரியலை. உடனே அந்த பூனை தன்னோட ரத்தத்தை பிளட் பேங்க்கில் போயிட்டு கொடுக்குது. நர்ஸ், என்னோட உடம்புலேருந்து எவ்வளோ ரத்தம் வேணால் எடுத்துங்க, எனக்கு நிறைய பணம் தேவைப்படுதுன்னு சொல்லுது அந்த பூனை. அதுக்கப்புறம் அந்த பூனை கவுண்டரில் போயிட்டு பணத்தையும் கட்டுதுங்க. ப்ளீஸ் எனக்கு சீக்கிரமாக பில்லு கொடுங்கன்னு கேட்குது. அதுக்கப்புறமா அந்த குழந்தையை காப்பாற்றி பூனை கிட்ட ஒப்படைச்சிடுறாரு அந்த டாக்டர். அந்த குழந்தை கண்ணு முழிச்சதும் பூனையை அம்மாவா நினச்சி பார்க்குது. அந்த பூனைக்கு அந்த குழந்தைய பார்த்ததும் ஆனந்த கண்ணீர் வருதுங்க.
அதுங்க. அந்த குழந்தை பூனையை தட்டி கொடுக்குது.